Hello friends, இது வந்து மகா கார்த்திகை தீபம் அன்னைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நல்லா அழகாக வாசல்லேருந்தே சூப்பராக வந்து விளக்கெல்லாம் ஏற்றி ரொம்ப அழகாக வந்து நம்ம வீடு இருந்துச்சு. இதுக்கெல்லாம் வந்து என்னுடைய ரெண்டு பொண்ணுங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. விளக்கெல்லாம் நான் வந்து கழுவி எல்லாம் நீட்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். முன்னாடி நாளே எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து ஹாப்பியாக விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு நானும் என் ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்து எல்லாமே பண்ணியிருந்தோம். கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் பரணி தீபம் வந்து ஏற்றிருந்தேன். அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீடே வந்து இந்த மாதிரி விளக்கு ஒளியில் வந்து ஜொலிக்கிறத பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நாங்கள் வந்து வாசல்லேருந்து நிலவாசப்படியிலேருந்து அப்படியே வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து பூஜை ரூம் வரைக்கும் கொண்டு போய் வச்சுருந்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப அப்படியே ரொம்ப ப்ளசண்ட்டாக பார்க்கறதுக்கு ரொம்ப தெய்வீகமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பரணி தீபம் ஏற்றுற அன்றைக்கும் சரி, இந்த மகா கார்த்திகை தீபத்துக்கும் சரி, ரெண்டு நாளும் நல்ல மழை தான் வந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மழையில் வந்து நம்மளுடைய விளக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து அதுக்கப்புறமா வந்திருந்தார். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இது பார்த்திங்கன்னா நம்ம ஜிஆர்டியில் பரணி தீபம் ஏற்றுறதுக்காக நான் வந்து அந்த வெள்ளி அகல் விளக்கு வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஸோ அங்கே எடுத்த சில கிளிப்பிங்லாம் உங்கள் கூட ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வவுச்சர் வச்சுருந்தேன் ஜிஆர்டியில். Six thousand nine sixty one ருபீஸ்க்கு என்கிட்ட ஒரு வவுச்சர் இருந்துச்சு. ஸோ இதை வச்சு மேனேஜ் பண்ணி வாங்கலான்னு சொல்லிட்டு கொண்டு போயிருந்தேன். இந்த வவுச்சருக்கு ஒரு பெரிய கதையே இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு டைம் நான் வந்து ஜிஆர்டி கொண்டு போனேன் இந்த அமௌண்ட்டுக்கு ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு எதுவுமே பார்த்துட்டு வருவேன், பட் ஒன்று எக்ஸஸ் அமௌண்ட்டாக இருக்கும், இல்லாட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு எப்போயாவது எதுக்காக தேவைப்படும்னு வச்சுருந்தேன். ஆனால் இந்த அகல் விளக்கு பரணி தீபம் ஏற்றுறதுக்கு தான் இத்தனை நாள் எந்த பொருளும் வாங்காமல் வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். வாங்கினதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ அதை வந்து உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி ஒனுக்கு வந்துருச்சு. அதான் ரவுண்டாக ஒரு நைன் தௌசண்ட் வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு போன இந்த வவுச்சர்லேருந்து அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணிவிட்டு மீதி பேலன்ஸ் வந்து நான் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு டூ தௌசண்ட் கிட்ட பே பண்ணிவிட்டு வாங்கியாச்சு. நான் வாங்கியிருக்கேன் இந்த அஞ்சு விளக்கும் சேர்த்து எனக்கு forty two point five ninety grams வந்து ஆச்சு. எப்போவுமே இந்த மாதிரி ஜிஆர்டியில் ஸ்பெஷல் அக்கேஷன் வரும்போது அதுக்கான ஸ்பெஷல் சில்வர் ஐட்டம் ஏதாவது வரும். இந்த வாட்டி நான் அந்த கார்த்திகை தீபத்துக்கு அகல் விளக்கு வாங்கினதில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் சில்வர் அகல் விளக்கு. இந்த விளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கு வந்தோடனே எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக அந்த ஸ்பார்க்லிங் வருது, சில்வரோட ஸ்பார்க்கிள். ஸோ ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு எனக்கு. இன்றைக்கி இந்த பரணி தீபம் அகல் விளக்கில் ஏற்றிருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறதுல.
இதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திர கடைக்கு போயிருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பரணி தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு பித்தளை தட்டு வந்து புதுசாக வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பித்தளை தட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பித்தளை அகல் விளக்கு, அதுக்கப்புறம் ஒரு குபேரன் விளக்கு, அதுக்கப்புறமா அன்னபூர்ணி தாயார் வாங்கியிருந்தேன். அம்மனை உட்கார வைக்கிறதுக்காக ஒரு சின்ன பவுல் வந்து வாங்கியிருந்தேன். அந்த பவுலில் நம்ம வந்து பச்சரிசி, மஞ்சள் இது ரெண்டையும் அக்ஷதை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மேலே ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சுட்டு அன்னபூர்ணி தாயார் அதுக்கு மேலே வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அம்மன் கையில் ஒரு கரண்டி இருக்கும், அதில் ஒரு ரெண்டு அரிசி எடுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நம்ம குடும்பத்தில் எப்போவுமே அன்னத்துக்கு குறையே வராதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பித்தளை ஐட்டம் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த கார்த்திகை தீபத்துக்கு எத்தனை அகல் விளக்கு ஏற்றுனீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் முப்பத்தேழு விளக்கு ஏற்றுனதுல ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சின்ன லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை ப்ளீஸ் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.